ஆசிரியர் ஆதிராஜா அவர்கள் அம்பேத்கர் ஆயிரம் என்கின்ற புத்தகத்தை தொகுத்திருக்கின்றார்.
மேடம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு ஆயிரம் கேள்வி பதில்களாக தொகுக்கப்பட்டு மாணவர்கள் பயில்கின்ற வகையில், அவர்கள் எளிமையாக படிக்கின்ற வகையிலே ஆயிரம் கேள்வி பதில்கள் கொண்ட அந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்.
கொஞ்சம் எல்லாமே பேக்ல வரலாமே. பின்னாடி போனா எல்லாருமே தெரியுங்கக்கா. பேக்ல போனா எல்லாருமே தெரியும்.
இந்த புத்தகத்தை எழுச்சி தலைவர் அவர்கள் வெளியிட கொள்கை பரப்பு செயலாளர் தோழர் சிபிச்சந்திர அவர்களும் தமிழ்மண்ணுடைய பொறுப்பாசிரியர் தோழர் பூவியன் அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். இளமாறன் அவர்கள், அண்ணன் இளமாறன் அவர்களும் நூலை பெற்றுக்கொள் முதல் நூலை பெற்றுக்கொள்வார். முகிலன் முகிலன் பாவலன் வாங்க. செய்தி தொடர்பாளர் பாவலன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்து வேற யாரு?
மணி மணி மணி
மணி மணி ஒன்று வாங்கிங்க.
புடிப்பா
குடிப்பா அப்படி. சரி, அப்படியே பிடிச்சி ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
Okay sir.
எந்திரிக்கலாமா? முடிஞ்சிச்சா?
ரைட்டில் தான் இருக்கு.